உருவின் குரல் நீயே, அறிவில் மலை நீயே, கருணை முகில் நீயே, கந்தனின் தமிழ் நீயே. உருவின் குரல் நீயே, அறிவில் மலை நீயே, கருணை முகில் நீயே, கந்தனின் தமிழ் நீயே. அலைகடல் ஏழையும் குடித்து அருந்தமிழ் இலக்கண படைத்து மலையின் மமதையை அழித்து வாதாபியின எளி முடித்து அலைகடல் ஏழையும் குடித்து அருந்தமிழ் இலக்கண படைத்து மலையின் மமதையை அழித்து வாதாபியின எளி முடித்து வானவர் புகழும் மானிட நலனும் தானமும் தவமும் ஞானமும் பயன். வானவர் புகழும் மானிட நலனும் தானமும் தவமும் ஞானமும் பயன். வேதமும் ஆகமும் போதமும் சீர்தரம் இல்லங்க மிகுந்த வரங்கள் வழங்கிடவே
தலைவா தம புதல்வா வருகவே உந்தல்.
உந்தன் தாமரை தாழ்பணிந்தேன் வாழ்கவே. கலைவாணி மகனே, கலைஞான வடிவான கலைஞான மகரிஷி அவர்கள் சமயத்தில் வந்திருப்பீர்கள். ஆனால் சகலமும் போற்றும் விதத்தில் கோலாகலத்துடன் வரவேற்பு கொடுத்திருப்போம். காடு நாடி வந்த காரணத்தினால் நாங்கள் கொடுத்த வரவேற்பினை ஏற்றுக்கொண்டு எமது நாடும் நாட்டில் உள்ள அனைவரும் முடிவாழ குடிவாழ கொடிவாழ அவர்களுடன் சேர்ந்து நானும் நலமாகவும் வளமாக வாழ ஆசீர்வதிக்க வேண்டும் சுவாமி வருக.
வாழ்த்துகிறேன் மகளே, வாழ்க வல்லாண்டு, மனம்போல் வாழ்க்கை அமையட்டும். ஏனென்றால் உலகத்திலே அருமையான வாழ்த்துக்களை எத்தனை இடத்திலே கண்டிருக்கிறேன். ஆனால் இப்பேற்பட்ட ஒரு வாழ்த்தை எங்கும் வரவேற்பு நான் கேட்டதில்லை. உப்புடன் முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி ஒப்பிலா கொள்ளிட்டாலும் ஒன்பது மதம் என்பார்களே, அந்த ரீதியிலே நியதும் உனது அண்ணன் தோழி ஆத்தாடிய அவ தோழியாவ
ஏன் என்ன சாமியாச்சு?
நான் பட்டவாடு எனக்குள்ள தெரியும். என்ன செய்யறது, அடி ஒன்று இடி மாதிரி இல்லை, பட்டவனுக்கு தானே வேதனை தெரியும், உங்களுக்கு எங்கே தெரிய போகிறது. இருக்கட்டும். அப்பேற்பட்ட தோழி அண்ணன் கொடுத்த வரவேற்பு கண்டு பெத்த மகிழ்ச்சி அடைந்தேன். மகிழ்ச்சியை கண்டவர் மங்களகரமாக வாழ வேண்டும். வாழ்த்துவது என் கடமை என கருதி வாழ்க மகளை அன்பு மகளாக, அன்பு மலராக. அன்பு மலர்களே நம்பியிருங்களே, நாளை நமதே, நாளை நமதே. தர்மமுலகிலே இருக்கும் வரையிலே நாளை நமதே, எந்த நாளும் நமதே. தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் ஓர்வழி நின்று நேர்வழி செல்லலாம், நாளை நமதே. காலங்கள் என்னும் சோலைகள் மலர்ந்து காய்கனியாகும் நமக்கென மலர்ந்து நாளை நமதே.
நாளை நமதே, இந்த நாளும் நமதே.
பாசமென்னும் ஓர் வழி வந்த பாசமலர் கூட்டம் ஆடுமலையில் அமைவது தானே வாழ்க்கை பூந்தோட்டம்.
ஆ, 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 பாசமென்னும் ஓர் வழி வந்த பாச பூந்தோட்டம்.
பாசமென்னும் ஓர் வழி வந்த பாசமலர் கூட்டம் ஆடு மலையில் அமைவது தானே வாழ்க்கை பூந்தோட்டம். மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேணும் காவிய சேர்ந்து.
மூன்று தமிழும் ஓரிடமிருந்து பாட வேண்டும் காவிய சிந்து.
அந்த நாள் நினைவுகள் எந்த நாளும் மாறாது.
அந்த நாள் நினைவுகள் இன்று நாளும் மாறாது,
நாளை நமதே.
இந்த நாளும் நமதே.
வீடு என்னும் கோவில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே.
ஆ, ஆ,
வீடு என்னும் கோவில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே.
ஆ, ஆ.
நாடு வீடு உங்களை நம்பி நாங்கள் தானே அல்லல் தம்பி.
நாடு மீதும் உங்களை நம்பி நாங்கள் தானே அண்ணன் தம்பி.
எதையுமே தாங்கிடும் இதயம் என்று மாறாது.
எதையுமே தாங்கிடும் இதயமின்று மாறாது.
கடவுள் நினைத்தான் மனநாள் கொடுத்தான் வாழ்க்கை உண்டானது. திருமகளே நீ வாழ்கவே. அவனே நினைத்தான் உறவை வளர்த்தான் இரண்டும் ஒன்றானது. திருமகளே நீ வாழ்கவே. ஆயிரம் காலமே வாழ்கவே திருமணம். ஆயிரம் காலமே வாழ்கவே திருமணம். கடவுள் நினைத்தான் மனநாள் கொடுத்தான் வாழ்க்கை உண்டானது. திருமகளே நீ வாழ்கவே. அவனே நினைத்தான் உறவை வளர்த்தான் இரண்டும் ஒன்றானது. திருமகளே நீ வாழ்கவே. தலைமகளே நீ வாழ்கவே. குலமகளே நீ வாழ்கவே.
வாழ்த்துக்கள். ஹலோ வாழ்க பல்லாண்டு என்று உன்னை மனதார ஆசீர்வதித்து விட்டு உன்னை மறைந்து மறியாதது போல், புரிந்து புரியாதது போல், தெரிந்தும் தெரியாதது போல ஒரு சில விவரங்கள் கேட்க அவா கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு வள்ளி என்று சொல்லக்கூடிய வரமறிவு அடியும் நாரத என்று கோட்பாடுதவர் அவள் அடியனும் இங்குள்ள மக்களுக்கு அறிவு விருந்து படைக்கக்கூடிய வகையிலே அற்புதமான ஒரு தர்க்கத்தை ஏற்படுத்துவதற்கு இதோ அடியன் கொடுக்கக்கூடிய தொடுக்கக்கூடிய முதல் வினா கேள்வியாக இதோ. வடுவெளிகர்கள்
ஹலோ ஹலோ.
வடுவிழி கற்கண்டு
வடுவெளி நடுமொழி மாதேனி வாழ்ந்திருக்கும் நாடது சொல் கோதே கோதே
ஞான நிலைதான் உணர்ந்த சுவாமி, ஞான நிலை ஞான நிலை ஞான நிலைதான் உணர்ந்த சுவாமி, நாடுமலை நாடுமலை நாடு மலை நாடென்பார் பூமி.
கந்தமல செய்து முகமாதே
கந்தமல சிந்து முகமானே
உள் தலைதாய் பெயர் என சொல் கோதே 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 கோதே.
தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி, தாயுநங்கை மோகினி என்பார் சுவாமி.
சுருங்க சொல்லி விளங்க வைப்பதில் இந்த சுந்தரவள்ளிக்கு ஈடு இணையார் என்பதை எடுத்துக்காட்டு விதமாக என்னமோ பாடுறீங்களே. நாடு எந்த நாடு?
தொண்டை நாடு, குறிஞ்சி நிலம், சிற்றூர், மேற்பாடி, நம்பிராஜன், நங்கை மோகினி, வள்ளி, உடன் பிறவாதவர் ஏழு பேர்.
நிலமோ, ஊரு, தலைநகரம், தந்தை பெயர், தாய் பெயர், உனது பெயர், உடன் பிறந்தோர். சரி, வந்திருப்பது என்ன காவல்?
காவலுக்கு திணைக்காவல், கருந்தினை சந்தினை, கருந்தினை எங்களுக்கு, செந்தினை செந்தில் வடி வேலனுக்கு, கவன் பரன், பருவம், சித்திரம், பத்திரம், சாஸ்திரம்.
என்ன திணை? கருந்தனை யாருக்கு, செந்தனை யாருக்கு? கையில் உள்ளது, அமைத்திருப்பது, அடைந்திருப்பது, பருவம் என்பது பாதுகாக்க வேண்டியது. வருவது ஒரு முறை, அப்படி வருவதை தவறவிட்டார்.
அது பெரிய உபத்திரம் இருக்காங்களே, ஏன் அப்படி சொல்றீங்க?
இந்த உபத்திரத்துக்கு நீ ஆளாகக்கூடாது. எங்க உபத்திரம் பண்றதுக்கு ஆளாகக்கூடாது, நல்லதானே சொல்றேன்.
ம்
நீ எல்லாம் இப்படி என்ன வாக்குல இப்படி பண்றியோ அப்படின்னு சொல்லாம உபத்திரத்துக்கு ஆளாகல, நல்லது தானே அப்படின்னு உங்களுக்கு பெருமையா சொல்றேன்.
ம் ம் அப்படின்னு சொல்றீங்க. ம் சரிங்க.
அதனால இந்த இடத்துல கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள்.
ம் தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க.
அப்ப கேட்டவன் கொடுத்தவன் யார்?
கர்ண,
கேட்காம கொடுத்தவன் பாரிவள்ளல், செத்து கொடுத்தவன் சீதக்காதி, கொய்து கொடுத்தவன் குமரவல்லன், ஒருடைய புறாவுக்காக தன்னுடைய துணையுடைய சதையை அறுத்து கொடுத்தவன் சிபி சக்கரவர்த்தி.
சீதக்காரி, குமரவள்ளல். ம்
தன் மகனாகப்பட்டவனாக இருந்தாலும் நீதிக்காக தன் மகனை தேர்காலிட்டுக் கொண்டவன் மனுநீதி சோழன். கண்ணையே கொடுத்தான் கண்ணப்ப நாயனார். அப்பேற்பட்ட சோழ நாடு, அந்த நாட்டில் நீங்கள் இருக்கிறீங்க. அதிலும் சான்றோர்கள், சான்றோர்கள் அப்படின்னா பெரிய அறிவாளிகள் வாடிக்கூடிய நாடு உங்க நாடு.
ஆமாங்க.
அதனால தான் உங்களை பார்த்த உடனே நான் ரொம்ப அறிவாளி நினைக்கிறேங்க. ஏன்னா அறிவாளிக்கும் அறிவாளிக்கு மூன்று வழி, அறிவாளிக்கு முட்டாளுக்கு ரெண்டு வழி, முட்டாளுக்கும் முட்டாளுக்கும் ஒரு வழி தானே. நீங்க அறிவாளியா அப்படின்றத நான் இந்த இடத்துல தங்கத்தை என்ன செய்யலாம்
பேசினா தானங்க தெரியும். ஏன்னா வந்து பேசுறத கூட யாருக்கிட்ட பேசணுமா? நற்றாமரை கைத்தில் நல்லெண்ணம் சேர்ந்தார் போல் கற்றாரை கற்றார் காமுருவர் கற்பில்லா மூர்க்கரை மூர்க்கர் முகப்பர் முதுகாட்டில் காக்கை உவக்கும் படம் சொல்றாங்க.
பிணம் அப்படின்னா ம் ம்
எதுக்காக சொன்னாங்க? கற்றறிந்த அறிவாளிங்க ரெண்டு பேர் சபையில பேசினாதான் ஆரோக்கியமான தர்க்கம் இருக்குமா. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அறிவாளிங்கிட்ட பேசிடலாம், முட்டாளுங்க கிட்ட கூட பேசிடலாம். ஆனால் அந்த அற உரை வருது பாருங்க, அதுகிட்ட பேசவே முடியாது, ரொம்ப கஷ்டம்.
ம் ஆமா. ஓஹோ ஓ
அதுங்களும் குழம்புறதுலாம் மற்றவங்களையும் குழம்பு வச்சிருங்க.
இப்போ நிறைய பார்த்துருப்பீங்க போல.
ஆ அப்படி ஆளுங்களா பார்த்துட்டு அப்படி கிடையாதுங்க சொல்றேன்.
அப்படித்தானே இருக்கு. ஆ
அப்படி ஏன்னா நீங்க சொன்னீங்களே, சொல்லுக சொல்லை பிரித்தோர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை எறிந்து.
அதானே இன்மை அறிந்து.
பேசக்கூடிய வார்த்தை எப்படி பேசணுமா?
ஆ
நம்ம ஒரு சொல்லு சொல்றோம் அப்படின்னா அதை வெல்லக்கூடிய சொல்லு யாருமே சொல்லக்கூடாதான்.
ம்
இந்த கணியன் பூங்குன்றனார் ஒருத்தர் இருக்காரு இல்லைங்க, யாவரும் கேளீர் என்ற வார்த்தை சாதாரண கிராமத்துல பிறந்த ஒரு ஆளு சொன்ன வார்த்தை இன்று வந்து எங்க ஒலிக்குது அப்படின்னா ஜப்பான் பல்கலைக்கழகத்துல அவர் சொன்ன வார்த்தையே தமிழிலே பொறிக்கப்பட்டிருக்கு.
ஆமா, யாதும் ஊரே யாவரும் கேளிர். ஆமா,
தீதும் நன்றும் புறத்தரவரான்னு சொன்னதும் அவர் தான்.
ஆ ஐநா உண்மை.
அந்த வார்த்தை இங்க எங்க இருக்கு அப்படின்னா ஐநா சபையில ஒலிக்குது. அப்பேற்பட்ட சிறப்பு எல்லாரும் பேசுற மாதிரி பேசுனா அந்த வார்த்தை அப்படி இருக்குமே?
ஏங்க
கிடையாது. இப்ப பேசக்கூடிய வார்த்தை சபையில் என்ன பேசணுமோ அதான் பேசணும்.
எல்லா விளக்கும் விளக்கல்ல, சான்றோருக்கு பொய்யா விளக்கு விளக்கு.
பொய்யா விளக்கே விளக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ எல்லாரும் அவர் அறிவாளி யாரும் முடியாது, எல்லோரும் சான்றான முடியாது.
நிச்சயமா.
ஏன்னா புத்தி உள்ள மனிதரெல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலியும் இல்லை.
ஆமா.
இப்ப புத்திசாலி என்ன செய்யணும்?
ம்
தங்கத்தை உரசி பார்க்கணும்.
தமிழ்ல பேசி பார்க்கணும்.
அப்ப பேசணுமா இல்லையா?
ம் கையில என்ன வச்சிருக்கீங்க?
இதுதான் சத்த தாளக்கட்டு அப்பா கொடுத்தது.
யார் கொடுத்தது? எதுக்காக கொடுத்தாரு?
இது தாளம் தட்டுவதற்கு.
தாளம் தட்டுவதற்கு.
ஆமா,
இந்த மூணு வயசு குழந்தை கையிலேயே தாளம் போட்டுட்டு பாடுச்சு, அது எந்த குழந்தை?
இது ஏமா மூணு வயசு குழந்தைக்கு என்ன ஞானம் இருக்கும்? அது எப்படி தட்டும்?
ஞானம் இருந்துச்சு பாடிச்சு. கையில தாளம் போட்டுட்டு மூணு வயசு குழந்தை பாடுச்சு.
ஆ
அது கையை வலிக்குமேன்னு சொல்லி அதுக்கு தாளம் கொடுத்தது யாரு? கொடுக்க சொன்னது யாரு? கொடுத்த தாளம் என்ன தாளம்? அந்த இடம் என்ன இடம் சொல்லுங்க.
நல் இது வர கேள்வியெல்லாம் கிட்ட கேட்கக்கூடாது சட்டமா.
கேள்வியெல்லாம் கேட்கல, கேள்வியெல்லாம் கேட்கல, விவரம் தான் கேட்கிறேன்.
ஒரு விஷயம் கேளுங்க. ஆ இல்லை சொல்லுங்க அப்படின்னா
அந்த விவரத்துக்கு அந்த விவரத்துக்கு விவரமா பதில் வரட்டேன், அதுக்கப்புறம் கேள்வி கேட்கலாமா வேணாமான்னு யோசிப்பேன்.
அது வரும், அது வரும் கண்டிப்பா. நீங்க என்ன கேட்குறீங்களோ அதுக்கு தகுதியான முறையில், அற்புதமான முறையில், அருமையான பதில் சொல்லுவேன். ஆனால் சித்தம் போக்கு சிவம் போக்குற மாதிரி சத்தம் போடக்கூடாது என்கிட்ட.
அப்படியா?
ஏன்னா இல்லைங்க போடுங்க, உங்களை போடக்கூடாதுன்றது நான் அதிகாரம் கொடுக்க முடியாது.
ஏன் சட்டம் போட்டா என்ன பண்ணுவீரு? ஆ ஆ
ஏன்னா இது இறைவன் கொடுத்தது. போட வேண்டிய இடத்துல போடணும்.
ஏன் ஏங்க வந்திருக்கிறது ஏன் இடத்துக்கு நீங்களே இவ்வளோ சவுடாலா பேசும்போது ஏன் ஏன் இடத்துல நின்றுட்டு நான் காவல் பார்த்துட்டு இருக்க இடத்துல இருந்து நான் பேசுறேன்.
இடம் பொருள் ஏவல். எது உங்க இடம்? எது உங்க இடம் சொன்னேன்
எல்லாமே என் இடம் தான். நீங்க சொன்ன மாதிரி யாது முறை யாவரும் கேளீர், எல்லாமே நம்ம இடம் தான்.
நாங்க சொல்லணும்.
நீங்க ஏன் சொல்றீங்க?
ஏன் தெரியுமா?
ஆ அப்பப்ப வந்துட்டு போற வரைக்கும் இப்படின்னா இங்கேயே இருக்கிறவங்களுக்கு அப்ப என்னது என்னது?
நீங்க சொன்னீங்க பாருங்க, இருங்க இருங்க, அப்படி இல்லைங்க. ஒரு நல்லா சொல்லுங்க, அப்பப்போ வந்து போறவங்களுக்கு பெருமை இல்லையாங்க?
ம்
அப்படி இருந்துட்டாங்க பெருமை இல்லை.
எப்படி சொல்றீங்க?
ஏன் தெரியுமா?
ஆ
உலகத்தில் இப்போ நீங்க வாழக்கூடிய நாடு எந்த நாடு? சோழ நாடு.
சரி, அது அப்படியே இணைஞ்சிருச்சு.
தொண்டை நாடு சோழ நாடு, தமிழ்நாடு இருப்பது கூட நம்ம பாரத நாடு.
ம் ம் ம்
பாரதம் என்றால் இந்தியான்னு அர்த்தம். இந்தியா என்பது ஒரு தீபகற்ப நாடு. தீபகற்பம்னா மூன்று பக்கம் கடலில் ஒரு பக்கம் நிலம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்ப மூன்று மடங்கு தண்ணி, ஒரு மடங்கு நிலம். அப்படி இருக்கும் பொழுது அந்த கடலிலே வந்து வந்து போற அலையிலனா கடலுக்கு மதிப்பு இல்லைங்க. இவங்க சொல்றாங்க வந்து போற உங்களுக்கு மதிப்பு இல்லை, அதெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது.
எல்லா இடத்துலையும் கடல் இருந்தால் முழுகி செத்து போயிடுவோம்ல.
அப்படி கிடையாது.
ஆ ஒரே ஒரு இடத்துல கடல் இருந்ததுன்னா பூம்புகார் நகரே வந்து கடலுக்குள்ள முழுகுச்சு.
ஏங்க ஆமா ஏங்க அப்படி பார்த்தா இயற்றமிழ் இசைத்தமிழ் இருங்க, இயற்றமிழ் இசைத்தமிழ் நாடகத்தமிழ் முத்தமிழ், முத்தமிழுக்கு சங்கம் வளர்த்தது.
ஆ, அப்புறம் கடலை பத்தி பேசுறீரு. யாரு மூணு வயசு குழந்தை நிப்பாட்டுங்க. ஆ,
அப்படி சங்கம்.
அது மதுரை பாண்டிய நாடு.
அப்ப முதல் சங்கம் எங்க? முதல் சங்கம் எங்க இருந்துச்சு? கபாடபுரம். கபாடபுரம் என்பது எங்க? இன்னைக்கு எங்க? தூத்துக்குடி பகுதி இருக்கு இல்லையா, முத்தெடுக்கிற இடம், அந்த பகுதியில் முதல்ல இருந்தது கபாடபுரம். இந்த கபாடபுரம் நீ சொன்ன மாதிரி கடல் கோள்களால் அழியப்பட்டது. அதுக்கு இருங்க, அழிந்து விட்டால் இருங்க, எது
எதோட சேரப்பட்ட நாடு இது? தூத்துக்குடி எதோட சேரப்பட்ட நாடு? எதோட சேரப்பட்ட நாடுங்க? சோழ நாடா பாண்டிய?
பாண்டிய நாடு.
ஆ, அப்படி சொல்லுங்க.
எந்த நாடுக்கு சொல்லுங்க.
மூன்றுமே வந்து பாண்டிய நாட்டில் தான் வச்சாங்க.
ஆமாங்க, நீங்க சொல்றதுக்கு சொல்ல வரேன்.
மூன்று தமிழுமே பாண்டிய நாட்டில் தான். இடம் ஒரு ஒரு இடம்.
ஆமா, அழிந்தாலும் பெருமை சேர்க்க வேண்டும்.
ஆ ம்
அதாவது உலகத்துல வந்து நாம எந்த செயல் செய்யறோமோ அது உலகம் பேசுற மாதிரி நடந்துக்கிறணும்.
ம் நிச்சயமா அதை தான் சொல்ல வரேன்.
அதனாலதான் உங்களை அப்ப என்ன சொல்ல வந்தீங்க?
ஆ, கையிலேயே தாளம் போட்டுட்டு மூணு வயசு குழந்தை பாடுச்சு, அது யாரு?
இல்ல கேள்வியை கேட்டுவிடு. சரி, கையில தாளம் பண்ணது யாரு? கொடுத்தானே.
கையில நீங்க தாளம் வச்சிருக்கேன்னு சொன்னீங்களே, அதனால சொன்னேன்.
ஆமா ஆமா. ஏமா கொடுத்தது எங்கே? யார் கொடுத்தா? யாருக்கு கொடுத்தது? கொடுத்தது யாரு? எந்த இடத்துல? திருக்கோலக்கா என்ற ஒரு இடத்துல சிவபெருமான் திருஞான சம்பந்த பெருமானுக்கு கொடுத்தான். காரணம், சிவபெருமானாகப்பட்டவனுடைய பெருமையெல்லாம் தேவார திரட்டாக எடுத்து சம்பந்த பெருமான் பாடிக்கிட்டே இருக்காரு. மூணு வயசு சின்ன பிள்ளை, ஏற்கனவே பச்சை குழந்தை, கையை பாருங்க.
யாரு?
உங்களை இல்லைங்க, அந்த குழந்தைக்கு கை இருக்கே அப்படியே மெது மெதுவாக பஞ்சு போல ரோஜா பூ இதுல மாதிரி இருக்கு, பார்த்தா அப்படித்தான் இருக்கு, அப்படியே பஞ்சு பஞ்சா பஞ்சு பஞ்சா.
ம் ம் ம்
ஆக இந்த பச்சை குழந்தையுடைய கையில உள்ள தாளம் தட்டும் போது இந்த கை வலிக்குமே என்று தங்கத்தால் பொற்தாளத்தை கொடுத்தான்.
ம்
யார்? பெருமான் ஈசன். இது கொடுத்தது யாருக்காக? திருஞான சம்பந்த பெருமானுக்காக திருக்கோலக்கா என்றதை கொடுத்தேன். வேற என்ன?
தங்கத்தாளத்தை யார் கொடுத்தது?
சிவபெருமான் கொடுத்தாரு. கொடுக்க சொன்னது ஆத்தா ஆதிபராசக்தி.
யார் கொடுக்க சொன்னது? இடத்தோட பேரு?
எந்த இடம்? திருக்கோலக்கான்னு சொன்னேன்.
ஆபத்திற்கு உதவாது, அரும்பசிக்கு உதவா, தாகத்தை தீரா, தரித்திரம் அறிய, கோபத்தை அடக்க, குருமொழி கொள்ள, பாவத்தை போக்கா இருந்து.
பிள்ளை, அன்னம், தண்ணீர், பெண்டிர், வேந்தன், சீடன், தீர்த்தம், எதுவுமே பயன்லாம் போதும். இப்ப
நான் நூறுல போவேன், நீங்க நூத்தி எட்டுல போகணும், அதான் என் ஆசை.
கொண்டு கொண்டு போயிடுறேன். இல்லம்மா, அதை கொண்டு போய் சேர்க்கிறேன்றேன்.
ம்
நூறுல அம்மா போறாங்க, நான் நூத்தி எட்டுல கொண்டு போற வேண்டியது என்ன?
கொண்டு போய் உங்களை சேர்க்கறதே நான் தானே. நூத்தி எட்டுல ஆ
யாரு கொடுக்கறது? நாங்க தானே.
சேர்க்கறது நாங்க தானேங்க.
ஏங்க இருந்தா தனக்கு கொண்டு சேர்க்க முடியும். சட்டி இருந்தா தான் நகைப்பீட வரும்.
சட்டியில இருந்தா அகப்பில வரும் எதுக்காக சொன்னாங்க?
ஏங்க சட்டி சட்டி ஏம்மா சட்டியில இருந்தா அப்படி அள்ளி போடுறது, அப்படி கரண்ட்ல அள்ளி கொடு, அதல்ல.
சட்டியில இருந்தா அகப்பில வரும் என்ன பழமொழி? ம் ஆ ஆ
அதாவது பிறைகளை வரும்போது ஆறாவது தேதி சஷ்டி.
ஆ
இந்த கந்த சஷ்டின்னு சொல்லி ஐப்பசி மாதத்திலே சூரபதுமனை வளம் பண்ணாரிய சுப்பிரமணிய கடவுள் அந்த மாதத்தில் ஒரு இந்த கந்த சஷ்டி விரதம் மேற்கொள்வாங்க பெண்கள்லாம்.
ஆ ம்
பூரா துளசி தண்ணியா குடிக்கணும்னு சொல்லி உட்காந்துக்கிறது. அப்புறம் இந்த அது துளசி தண்ணி தான் குடிப்பாங்க இங்கே பெரும்பாலும்.
என்ன தண்ணி? ம் ம் ம்
அப்புறம் அப்படி சஷ்டின்னு பிள்ளை இல்லாதவங்க அந்த கந்த சஷ்டி என்று சொல்லக்கூடிய விரதத்தை மேற்கொண்டால் அகம் என்று சொல்லக்கூடிய பையிலே கடவுள் யாராலே குழந்தை பிறக்கும்.
ம்.
அது சஷ்டிதால்.
சஷ்டியில் விரதம் இருந்தால் கருப்பையில் குழந்தை வரும் என்பதை பழமொழி. அது கால போகல சட்டியில் இருந்தாரு அகப்பையில் வரும், நம்மளாம் மாற்றிக்கிட்டாச்சு. இந்த மாதிரி தான் சோறு கண்ட இடம் சொர்க்கம்னு ஒரு பழமொழி.
அது எப்படிமா திண்டு விட்டு இப்படி தூங்குறதா?
எதுக்காக சொன்னாங்க? சோறை சோறை பார்த்தா அங்கேயே பாய விரிச்சு படுது, அதுக்காக சொன்னாங்க. கிடையாது. ஐப்பசி மாதம் வர பௌர்ணமி என்று சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறும்.
சரி.
அந்த அன்னாபிஷேகத்தை பார்க்குற எல்லாருமே சொர்க்கத்துக்கு போவதாக ஐதீகம். அதனால தான் சொல்லி வச்சாங்க சோறு கண்ட இடம் சொர்க்கம்னு சொல்லி. இருக்கட்டுங்க. இந்த துளசின்னு ஒன்று பேசுனீங்களே, எதுக்காக சொன்னாங்க?
ஏன்னா ஆனைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் விடப்படுறேன். ஆனைக்கு பூனைக்கு சம்மந்தம் இருக்கா?
ம், என்ன சம்பந்தம்?
ஆனா இருக்கு. ஆனைக்குன்னா ஆ நெய், ஆ என்பது பசு.
ஆ ம்
பசுவுடைய நெய்யை சாப்பிடுவதற்கு ஒரு வரமுறை இருக்கு. நாற்பது வயசுக்குள்ள நல்லா சாப்பிட்டுக்க, உனக்கு நல்ல எள்ளு வாங்கி கொடுக்கணும்.
ம்
எள்ளு ஒன்று வாங்கி கொடுத்தா சரிப்பட்டு வரும். இப்படி போய்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
யாருக்கு சொல்லுங்க நீங்க?
அப்ப இந்த நாற்பது வயது வரைக்கும் ஆ நெய் அதுக்கு ஒரு காலம். நல்லா எண்ணெயை சாப்பிட்டு எல்லாம் நெய்யை சொல்லிட்டு பதார்த்தங்கள் சாப்பிட்டு உடம்பை வளர்த்துக்கலாம். அதுக்கு மேலே போனால் சீரணிக்கிறதுக்கு வயசு இருக்காது. அதுக்கு தான் பூனைக்கு ஒரு காலம். ஏன்னா பூவினுடைய நெய் என்பது தேனு, பூவிலிருந்து வரக்கூடிய தேனு. அப்புறம் என்ன செய்யணும்? சேராததை தின்று விட்டு விட்டோம்னா அந்த நெய்யார் உலகத்திலே தானும் கிடாது, தன்னை சேர்ந்தது கிடைபடாது. அப்படின்னா உலகத்தை அருமருந்து என்பது தேன் ஒன்று தான். அந்த தேனை சாப்பிட்றதுக்கு ஒரு காலம் வரணும். அதே ஆ நெய்க்கு ஒரு காலம், பூனைக்கு ஒரு காலம் என்று சுருக்க சொல்லுவாங்க பழமொழி.
ம், இப்படிலாம் சிறப்பு இருக்கு. இப்போ ஒரு ஆலயத்துக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன்.
அப்ப கே சரிங்க.
இப்போ நம்ம அம்மனோட ஆலயம் போகிறோம்னு வச்சுக்கோங்க.
ஆமா,
என்ன பிரசாதமாக கொடுப்பாங்க? அங்கே குங்கும பிரசாதமாக கொடுப்பாங்க.
அம்மனுக்கு ம் ஏன் மஞ்சளும் கொடுப்பாங்க.
ஏ அப்படி கொடுப்பாங்க, அப்படி கொடுப்பாங்கங்க. ஆமாம், மஞ்சள் கொடுப்பாங்க, குங்குமம் கொடுப்பாங்க.
ம் ம் ஆமா, அதுல
இதே வந்து ஒரு சிவபெருமானோட ஆலயத்துக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், விபூதி கொடுப்பாங்க.
விபூதி கொடுப்பாங்க. ம் ம்
இதே ஒரு பெருமாளோட ஆலயத்துக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், துளசி தீர்த்தம் கொடுப்பாங்க.
துளசி தீர்த்தம் கொடுப்பாங்க. ம் ம் ஆ
ஏன் அந்த துளசி தீர்த்தம் பெருமாள் கோயிலில் குறிப்பிட்டு கொடுக்க காரணம்? ஏன் நம்ம அம்மன் கோயிலில் கொடுக்க வேண்டியதானே? மீனாட்சி அம்மன் கோயிலில் கொடுக்க வேண்டியதானே? மடப்புற காளி கோயிலில் கொடுக்க வேண்டியதானே? சிதம்பரத்தில் கொடுக்க வேண்டியதானே?
ம்
குறிப்பிட்டு ஏன் பெருமாளோட ஆலயத்தில் மட்டும் துளசி தீர்த்தம் கொடுக்குறாங்க?
ஆ
என்ன காரணங்க?
நீங்கள் நெத்தியில் என்ன போட்டிருக்கீங்க?
பட்டை
நான் என்ன போட்டு தெரியுமா? திருமண்.
ராமம் அது எப்படி முடியாதுல்ல?
நான் போடுறது நீங்கள் போட முடியுமா? நீங்கள் போடுறது நான் போட முடியுமா? ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டும் போடலாம். ஏன்னா அரியும் சிவன் ஒன்று, அறியாதவன் வாயிர மண்ணுடான.
ஆமா, அதனால தானே சிவபெருமானே வந்து பெருமாளாக மாறி வந்து கல்யாணம் பண்ணாரு. சரி இருக்கட்டும்.
அப்ப யாருக்கு எதை எதைக்குன்னு ஒரு வரமுறை இருக்கு இல்லையா?
ஆ ஆமாங்க.
நீங்க சொன்னதை போல பெருமாளுக்கு ஏன் துளசி தீர்த்தத்தை பயன்படுத்துறோம்?
ஆ கொடுக்குறாங்கன்னு கேட்டேன்.
நியாயம்தான்.
ம்,
ஏன்னா தானே உள்ளங்கை சிவப்பா இருக்கு. என்ன வச்சிருக்கீங்க? மருதாணி வச்சிருக்கீங்களோ?
கேட்ட கேள்விக்கு முதல் பதில் சொல்லுங்க.
இல்லை நான் கேட்குறேன். ஏன் அதை கேட்கக்கூடாதா? ஏம்மா ஒரு வயசுக்கு வந்து குமரி பிள்ளை ஒரு நாரத பிரம்மச்சாரிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுடைய உச்சந்திலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் பார்க்கும்பொழுது ஒரு தேவதை மாதிரி இருக்கு. அப்பேற்பட்ட தேவதை என் தாயாகப்பட்டவள் அலைமகள் மலைமகள் கலைமகள் முப்பெரும் தேவியுடைய உருவத்தில் உங்களை பார்க்குறேன். அப்படி பார்க்கும்பொழுது உங்களை இன்னும் இதுக்கு போயிட்டு இப்படி சொல்லிவிட்டீங்க, அப்படி சொல்லக்கூடாதா?
மருதாணி தான் வச்சிருக்கேன். என்னங்க?
அதைத்தான் கேட்குறேன்.
ஆ சொல்லுங்க.
மருதாணி வச்சிருக்கீங்கல்ல, இந்த மருதாணியாகப்பட்டது செவப்பா வர்றதுக்கு காரணம் என்ன?
ம்,
மருதாணிகளை பச்சை தானே, அது ஏன் செவப்பா மாறுச்சு?
நான் கேட்கும்போது மட்டும் நாரதரை கேள்வி கேட்கும்போது அமைதியாக இருந்தீங்க. நாரதர் என்ன கேள்வி கேட்கும்போது ஆமாம் ஆமான்றீங்க.
ஏங்க உங்களை கே உங்களை யாராவது கேட்க கூடாதுன்னு சொன்னாங்க.
நாரதருக்கு வக்காலத்து வாங்கக்கூடாது. பேசுகிற எல்லாரும் தங்கச்சிக்கு தான்.
என்னமா உங்களை கேட்க கூடாது ஏன் சொன்னாங்களா? அந்த இடத்துக்கு வாங்க.
நான் ஒரு கேள்வி கேட்டிருக்கேன், அந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டு அறிவாளி கேள்வி கேட்கணும்.
கேட்டுக்கீங்க. ஏ ஏற்கனவே நீங்க கேட்டதுக்கு நான் பதில் சொல்லித்தேன் இருக்கேன், நான் மறுக்கலை.
நான் துளசியை பத்தி கேட்டா நீங்க மருதாணியை பத்தி கேட்பீங்களா?
ஏங்க நீங்க நான் என்னை பொறுத்த வரைக்கும் முன்னேறி போன பதில் பின்னேறி போகணும். கேள்வியில் சம்மந்தம் இல்லாமல் இருக்கக்கூடாது. நீ எதை சொல்றீங்களே, நீங்க பேசுறது எது? மரம் செடி கொடி வகையை சார்ந்தது. துளசி என்பது செடி, நான் சொல்றது மருதாணி செடி. அதை விட்டு இருங்க, அதை விட்டு இப்படி துளசியை பற்றி கேட்டதுக்கு பின்னால நான் போய் மகாபாரதத்தில் பதினாறாயிரம் யானை பணம் கூட யாரும் தெரியுமா அப்படியே கேட்டுட்டு இருப்பாங்க.
சரி சொல்லுங்க.
கேள், அதாவது எடுத்தது பொருத்தமா இருக்கணும். பட்டு துணியில முத்து கோர்த்து கொள்ளுங்க. உங்க பேச்சு எவ்வளவு லட்சமா இருக்கு, அதை நான் பாராட்டுறேன். பட்டு துணியில எப்படி முத்த கோர்க்க முடியுமா?
உங்களோட பாராட்டு பத்திரம்லாம் எனக்கு வேணாம். கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
என்ன பாராட்டு பத்திரம்?
ஆமா,
இங்க இருங்க, நான் நிறைய பத்திரம் வச்சிருக்கேன்.
ம், பத்திரத்தை பத்திரமா வச்சிருங்க. சொல்லுங்க.
அது பத்திரமா இருக்கணும், அதுக்கு பேர் பத்திரம் இருக்கட்டும்.
ஆ
இப்ப கேட்ட கேள்விக்கு உங்களுக்கு பதில் வரணும்.
ம் ம்
ஏன் துளசி தீர்த்தம் கொடுக்குறாங்க அப்படின்னா, ஒரு பெண்ணுடைய சாபத்தை நீக்குவதற்கு என் பாட்டன் கொடுத்த வரம் அது. என்ன காரணம்னா, உலகத்துல எல்லாத்தையும் ஆட்டி படைக்கிறதுல இந்த அசுரகுலத்தை ஒருத்தன் இருந்தான், ஜலந்திராசுரன் ஒருத்தன். ஜலம் என்றால் நீர், நீரிலிருந்து பிறந்தவன் ஜலந்திரன். இந்த ஜலந்திரன் என்ன பண்ண, இவனுடைய அட்டுழியம் அக்கிரமம் அநியாயம் ஆட்டி படைக்கிற எல்லாமே தாங்க முடியாம எல்லா ஆதி தேவர்களும் முனிவர்களும் மனிதர்களும் சேர்ந்து எல்லாத்துக்கும், ஏன்னா படைக்கிறவன் பிரமே, காக்கிறவன் மகாவிஷ்ணு, அழிக்கிறவன் சிவன். ஆனா அஞ்சு தொழில் படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைதல், அஞ்சு தொழில் செய்யக்கூடிய சிவன். எல்லாமே சிவன் போய் கேட்கறாங்க, இந்த மாதிரி எல்லாத்தையும் படைச்சு இவனையும் படைச்சு விட்டு இப்படி ஆட்டி படைச்சு கூத்து பார்க்கறான் ஐயா இந்த ஜலந்திரன். இவனானது உலகத்தில் எவ்வளவு இன்மை இவன் இதுக்கு தெரியுமா? அதனால இதை பூரா இம்சை பூரா அடக்கணும்னா முதல்ல அவனுக்கு ஏதாவது ஒரு முடிவு கட்டுங்க அப்படின்னு சிவன்ட்ட வேண்டாம். சிவன் சொன்னாரு, ஐயா அவனுக்கு அழிவு காலம் இறங்கிருச்சு, நீங்க கவலைப்படாதீங்க, எப்படியாவது நான் அவனை அடிக்கன்னு சொல்லி அந்த அசுராகப்பட்ட ஜலந்திரனுக்கும் வேடுவனாக மாறி உருமாறி சிவனுக்கும் பெரிய போர். இந்த போரிலே சிவன் வெற்றி காண்றார். அதாவது ஜலந்திராசுரன் கொல்லப்பட்டான். கொண்டதுக்கு பின்னால அவனுடைய மனைவி இருக்கா பாருங்க, அவதான் பிருந்தாதேவின்றவர். இந்த பிருந்தாதேவி என்ன பண்ணா, கணவனாகப்பட்ட அந்த காலத்துல ஒரு பழக்கம் இருந்துச்சு, புருஷன் சேர்த்தாச்சுன்னா உடன்கட்டை பழக்கம். அதே போல புருஷன் இல்லாம பூவும் பொட்டுமா உலகத்துல வாழ்ந்து என்னடா பண்றது அப்படின்னு நினைச்சவன் என்ன பண்ணா, தானும் தீயை மூட்டி உயிரை மாச்சுக்கிட்டான். இப்ப இவர் மகாவிஷ்ணு பார்க்கிறாரு, எல்லா விஷயத்திலையும் சிவனாகப்பட்டவன் அழிப்பதற்கு காரணமா இருந்தது நம்ம தானே, இப்ப இவனுடைய இறப்புக்கு நாம காரணமாயிட்டோமே என்று மன வருத்தப்பட்டு மகாவிஷ்ணு என்ன பண்ணாரு, ஜலந்திரன் அவன் அசுரனா இருந்தேன், அவனத்தையும் கொண்டோம், ஆனா இவ இறப்புக்கு நம்ம தெரியாத்தனமா காரணமாயிட்டோமே, அப்ப என்ன செய்யலாம்? அப்ப இந்த பெண்ணுக்கு இவளுக்கு மறுபடியும் மோட்சம் கொடுக்கணும், செய்யாத பாவத்துக்கு இவ தண்டனை அனுபவிச்சிட்டா, ஆனா இவளுக்கு மோட்ச கதி கேட்கணும் இல்லையா அப்படின்றக்காக ஒரு பெண்ணை நினைத்து என்ன பண்ணாரு, அப்படியே தண்ணீர் விட ஒரு பெண்ணுடைய இறப்புக்கு நம்ம காரணமாயிட்டோம்னு சொல்லி அந்த அம்மா எரிஞ்ச சாம்பல் கிட்ட அழுகிறார்.
ம் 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 ம்
இவருடைய கண்ணீர் இருந்து துளி விழுகிறது. இந்த துளியாகப்பட்டது விழுந்து என்ன ஆகுது, விழுந்து உருண்டு திரண்டு அப்படியே துளசியாக மாறியது.
எங்கே? பிருந்தையினுடைய சாம்பலிலே மகாவிஷ்ணுடைய கண்ணூர் துளிபட்டு அங்கே துளசியாக மாறியது. அப்பத்தான் பார்த்தாரு, நீ துளசியாக மாறிவிட்டாய், உன்னை இப்படியே விட்டால் உனக்கு பெருமை கிடையாது. இந்த உலகத்தை செய்யாத உனக்கு சிறப்பு சேர்க்க வேண்டும் என்றால் நீ என்னுடைய ஆலயத்தில் தீர்த்தமாக இருக்க வேண்டும். என்னுடைய பூஜைக்கு பயன்படக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஜீவனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லித்தான் துளசியை கொடுத்து தீர்த்தமாக பெருமாளுடைய ஆலயத்தில் கொடுக்குறாங்க. ஏன் தெரியுமா? அதன் மூலமாக இந்த பெண்மணியாகப்பட்டவள், அதாவது என்னை வணங்குற இந்த உலக பக்தர்கள் எல்லாம் உன்னை முதல்ல வணங்கட்டும் தாயே அப்படின்னு தான் அந்த அதனாலதான் அந்த பிருந்தை தேவி என்ற பெயர் மாறி அவளுக்கு துளசி மாதா அப்படின்னு ஒரு பட்டம் கிடைத்தது. இதனால தான் துளசியாகப்பட்டதை பெருமாளுடைய ஆலயத்தில் கொடுக்குறாங்க.
ம், அப்படி சொல்லணுங்க, பரவாயில்ல.
அப்படித்தான் சொன்னேன்.
ஆ, என் சீட்டுக்காரர் கை தட்டுறாரு.
நன்றிங்க நன்றிங்க. அப்படித்தாங்க சொன்னேன், அப்படித்தாங்க சொன்னேன்.
ஆ சரி, வந்த விஷயத்த சொல்லிட்டு போங்க.
என்ன விஷயம்?
ம், என்ன விஷயம் தான் கேட்குறேன்.
என்ன விஷயம் இன்னைக்கு? அதைத்தங்க விஷயத்தை தான் வந்தேன்.
எந்த விஷயம்?
அதுதான் மருதாணி. மருதாணி அரைச்சேனே.
பாட்டுக்கு மொத. ஆமாம், மருதாணி ஏன் சிவப்பு நிறத்தில் இருக்கு?
ஏங்க உங்களை நாங்க மேல பிடிக்காத உங்களுக்கு
மருதாணி ஏன் சிவப்பு நிறத்தில் இருக்குன்னா, ஏன்னா அது மருதாணி.
அழகில ஏன்டா பேர் வச்சிருக்காங்கன்னா அழகா இருக்கிறதுனால அழகி
அரைச்சா சிவப்பா இருக்குன்னா அது மருதாணினால தானே. ஆ
அப்படித்தானே இருக்கு. காக்கா நம்ம சொல்றோம்ல, காகம் தானே அது பேரு. ஆனா நம்ம சொல்றது காக்கான்றான்.
ம்,
ஏன் அதை காக்கான்றான்?
ஏன்னா அது காக்கான்னு சொல்லுது, அதனால.
ஆ நல்ல அழகு படாக இப்படித்தான் இந்த பதிவு வரும் கேட்டேன். அது காக்கான்னு இருக்கிறதுனால காக்காவாக்க அது மாதிரி தான் இருக்கு போகும் பதில்.
ம் சரிங்க. இந்த பாவத்தை போகாத தீர்த்தம்னு சொன்னீங்கல்ல, தீர்த்தனாலே பாவத்தை போகணும்.
ஆமா
பொதுவாகவே வந்து மழை வந்து உலகத்துல எல்லாருக்குமே பொதுவாக தான் பெய்யுது. ஆனா அது விழக்கூடிய இடம்னு ஒன்று இருக்குல்ல, சாக்கடையில் வந்தா சாக்கடை தண்ணி, கடல்ல வந்தா கடல் தண்ணி.
கண்டிப்பா
இதே ஒரு கோயிலுக்கு குளத்துல விழுந்துச்சு அப்படின்னா அதுதான் தீர்த்தம். ஏன்னா காசிக்கு போனாலும் உன் கருமம் தீருமாடா அப்படின்னா, கருமம் தீரணும் அப்படின்னா காசிக்கு போகணும்.
கண்டிப்பா தீராது.
அப்ப அங்க இருக்க தீர்த்தத்துல நீராடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தீர்த்தம் என்பது எவ்வளவு புனிதமானது. இந்த தீர்த்தத்துல கொண்டு போய் யாராவது தீட்டு துணி அலசுவாங்களா?
வேற வேலையே இல்லை உங்களுக்கு.
என்ன வேலை இல்லையா
ஏமா தீர்த்தமாகப்பட்டது புனிதமானது, புனிதமானது.
கோயில் தீர்த்தத்துல என்ன?
இருமா உன் பேச்சே சரியில்லையே.
இங்க பாரு, நீ பாடுங்க முத எப்படி பேசணும் நீங்க எனக்கு சொல்லிக் கொடுக்க கூடாது.
அப்புறம் யாருங்க?
நான் எப்படி பேசணும் எனக்கு தெரியும், நீங்க என்ன எனக்கு பாடம் எடுக்கிறீரு?
அப்படி கிடையாது.
ஆ,
ஒரு நாரத மகரிஷ்ட ஒரு வள்ளியாக பெண்மணி எப்படி பேசும்போது வரமுறை கத்துக்க.
ஏன் என்னங்க தப்பா பேச? தெரியாத தெரியப்படுத்ததானே வந்திருக்கேன்.
இருமா, நானே ஒரு நை அப்படி கிடையாது.
இதுல என்ன ஒளிவு மறைவு? எது தெரியலையோ அதை தெரியப்படுத்ததான் வந்திருக்கோம்.
இருங்க.
கோயில் குளத்துல நடக்குதுன்னு சொல்றேன்.
ஆ.
இது நான் வீட்டு நாலு செவர்ல நடக்குதா? கோயில் குளத்துல இது நடக்குது. தீட்டு துணியை கொண்டு போய் பெண்கள் எல்லாம் அலசுறாங்க.